விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, மரவள்ளி கிழங்குக்கு புதுசாக ஒரு களைக்கொல்லி வந்திருக்கு. அது என்ன களைக்கொல்லி என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எத்தனை நாளில் அடிக்கலாம், எப்படி அடிக்கணும் என்னங்கிறதையும், அண்ட் எப்படியெல்லாம் அது ஒர்க் ஆகுது, என்னென்ன பயிர்களுக்கு அடிக்கலாம், எந்த முறையில் அடிக்கணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து மார்க்கெட்டில் புதுசாக அப்படின்னா புதுசுலாம் கிடையாது, ஆல்ரெடி நிறையா பேருக்கு தெரிஞ்ச ஒரு டெக்னிக்கல் தான். பட் இவங்க வந்து இப்போ யூபிஎலும் சரி ஸ்வாலும் சரி புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. யூபியில் பொறுத்தவரைக்கும் அஜயா அப்படிங்கிறதையும், ஸ்வாலில் பொறுத்த வரைக்கும் ஆக்சோஃபன் அப்படிங்கிற பேர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராடக்ட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் பர்சனலாக ஒரு சில விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கோம், அவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரிவ்யூ வீடியோ அப்படிங்கிறத போடுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரிவ்யூ வீடியோக்குள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஃபஸ்ட்டு யூபியில் இருந்து தெரியாது, ஸ்வாலில் ஆக்சோஃபின் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கம்பெனிக்காரங்க சொன்னாங்க. அதை வச்சு நம்ம நல்லாயிருக்கும் களைக்கொல்லி மேலேயே அடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி தான் நம்ம வாங்கி கொடுத்தோம். ஸோ வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. இப்போ இதில் என்ன டெக்னிக்கல் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா? டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் கிளண்டாஃபோ ப்ரொபகைல் 12.25% கூட வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஃப்ளூரின் 14.7 EC percentage. ஓகேங்களா? இது ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல்ஸ். ஓகே, இப்போ இந்த டெக்னிக்கல் என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? இந்த கிளண்டாஃபோல் ப்ரொபகைன் 12.25% ப்ரொனவுன்சியேஷன் ஒழுங்காக வரல அப்படின்னா கீழே வந்து டெக்னிக்கல் நேம் போடுவோம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நேரோ லீஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய களைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்கும். கூடவே ஆக்சோஃப்ளின் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராட் லீஃப் ஸ்பெக்ட்ரம். ஓகேங்களா? அகன்றை இலை களைகள் இருக்கு இல்லையா, அந்த களைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியதான் ஆக்சோஃப்ளின். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் புது களைகளை முளைச்சி வரதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் இது. ஓகேங்களா? கூடவே இந்த கிளண்டோஃபோல் ப்ரொபகைல்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அப்படியே காஞ்சி போய் இறக்க வைக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கும். ஓகேங்களா? நேரோ லீஃபாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் காஞ்சி போய் அப்படி இறக்குற வேலையை தான் பார்க்கும். ஓகேங்களா? அதுவே இப்போ ஆக்சோஃப்ளூரின் 14.7% இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா பர்ன், அதாவது நெருப்பு வச்சு அப்படி காஞ்சி அப்படி வெந்து போய் போகிற மாதிரி இருக்கும். அதுமாதிரி வெந்து போய் போக வச்சு மறுபடியும் துளிர் விடுறதுக்கான வேலைகள் ஆரம்பமாகும். ஓகேவா? இதுதான் இதோட விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் எமர்ஜென்சி அப்படிங்கலாம். அதாவது இப்போ குச்சி ஊனி 3 நாளுக்குள்ளே அடிக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை எள்ளு இது வேறு எதுக்கோ சொன்னாங்களே, வெங்காயத்துக்கு 3 நாளுக்குள்ளே அடிக்கிறது, இது மாதிரியான ஒரு போஸ்ட் எமர்ஜென்சி. ஆக்சுவலி இது வந்து ஆனியனுக்கு தான் கொண்டு வந்தாங்க, வெங்காயத்துக்கு தான் கொண்டு வந்தாங்க. பட் குச்சிக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால குச்சை சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ குச்சிக்கு இதை அடிக்கும் போது 3 நாட்களுக்குள்ளே அடிக்கணும். அதற்கப்புறம் போடுறப்ப 25 to 30 நாட்களில் நம்ம அடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை நீங்கள் எந்த டைம் வேணாலும் அடிக்கிறதுனாலும் களையோட உயரம் அப்படிங்கிறது 3-4 இலையில் இருக்கும் போது நம்ம அடிக்கணும். ஈரப்பதம் அப்படிங்கிறது மெதி ஈரப்பதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க கம்பெனிக்காரங்க. ஸோ அடித்தவங்களும் அதேமாதிரி தான் அடிச்சிருக்காங்க, அவங்களும் போய் பார்த்துருக்காங்க, ரிசல்ட் நல்லாவே இருந்திருக்கு. ஓகேங்களா? இதில் யூஸ் பண்ணக்கூடிய மோட் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, மோட் ஆஃப் ஆக்ஷன் ஒன்று, பிளான்ட்டில் எந்த இடத்துல ஒரு பில்லு இருக்குன்னா பில்லோட எந்த பகுதியில் அட்டாக் பண்ணுது, எது மாதிரி அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து இவங்க ILS அப்படிங்கிற ஒரு மெத்தட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா இன்ஹாபிட் லிப்பிட் சிந்தசிஸ் அப்படிங்கிறாங்க. இது என்னன்னா செடிகளுக்கு அதிகம் தேவைப்படக்கூடிய ஃபேட்டிக் ஆசிட் இருக்கு இல்லையா, ஃபேட்டிக் ஆசிடோட ப்ரொடக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணி அதோடைய வளர்ச்சியை தடுக்கிறதோ இல்லை அதை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக மூவ்மெண்ட்டே இல்லாத பண்ணுறதோ வேலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா ILS அப்படின்னு சொல்லி ஒரு அட்டாக் மோட் இருக்குது. ஓகேங்களா? அந்த அட்டாக் மோடு பண்ணணும். அது இதில் இருக்குது. PPO இன்ஹாபிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது என்ன பண்ணுன்னா செல் மெம்பரன்லாம் உருவாகுது இல்லையா, அந்த செல் மெம்பரன் உருவாகிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறுத்தி வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் அது உருவாகாத நிறுத்தி வைக்கும். ஓகேங்களா? மறுபடியும் உருவாக ட்ரை பண்ணோம். அந்த டைமில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி விட்றோம். ஓகேங்களா? அதாவது இதுக்கு மேலே செல் டிவிஷன் அப்படிங்கிறத நடைபெறாத மாரி வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி விட்றோம். அப்படி சேஞ்ச் பண்ணி விடும் போது களைகள் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கண்ட்ரோல் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் வரைக்கும் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 20-30 நாள் வரைக்கும் நம்ம கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கிளைஃபோசனேட் அமோனியமுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லையேடா அப்படின்னா மோரோவர் ஒன்றும் இல்லை, பட் இது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்வாலில் வந்து ஆக்சோஃபென் அப்படிங்கிற ஒரு பேர்லையும் யூபிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா அஜயா அப்படிங்கிற ஒரு பேர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டுருக்கு. இந்த ரெண்டு கம்பெனி தான் வந்து இப்போ இந்த ஒரு டெக்னிக்கலில் போயிட்டுருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ஏதோ ஒரு ப்ராடக்ட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? எதுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஞாபகம் இல்லை. வேறு ஏதோ ஒரு பயிருக்கு நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த டெக்னிக்கல் தெரிஞ்சால் கீழே உங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுறோம். ஓகேங்களா? ஓகே, இதை அடிக்க வேண்டியதை நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நட்ட 3 நாட்களுக்குள்ளே குச்சி ஒன்றாலும் சரி வெங்காயம் ஒன்றாலும் சரி 3 நாளுக்குள்ளே இதை அடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து 20 to 45 நாட்குள்ளே நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஆனால் முக்கியமான விஷயம், களைகள் 3லிருந்து 5 இலைகளுக்குள்ளே இருக்க வேண்டும். ஓகே, இது பின் குறிப்பு. இப்போ இது எவ்வளோ மருந்துடா அடிக்கணும் டேங்க்குக்கு எவ்வளோ அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் 12 லிட்டர் டேங்க் வச்சுருக்கீங்கன்னா 20 ml போட்டு அடித்தா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுவே நீங்கள் வந்து 16 லிட்டர் டேங்க் வச்சுருக்கீங்க அப்படின்னா 25 to 30 ml போட்டு அடித்தா ரிசல்ட் நல்லா இருக்குது. ஆனால் கம்பெனி தரப்பிலிருந்து ரெக்கமெண்டேஷன் வந்து ஒரு டேங்க்குக்கு 35 to 40 ml அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷன் சொல்கிறாங்க. பட் 25 ml வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அந்த ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா 25 ml பக்கா ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. கூடவே இது என்ன மாதிரியான களைகளை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னா புல் வகையாக இருக்கட்டும், அகன்றிலை களைகளாக இருக்கட்டும், கோரைகள், இது மாதிரி எல்லா ஒரு களைகளையுமே இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும். அந்த அரிசி புல்லுன்னு சொல்கிறது, இஞ்சி புல்லுன்னு சொல்கிறது, அந்த பருப்பு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவாக இருக்கட்டும், பூலாம்பில் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஏரியாக்கள். ஓகேங்களா? அது பூலாம் பயிராக இருக்கட்டும், முளைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை கீரை சம்மந்தப்பட்ட எல்லாமே நேரோ லீஃப்னு சொல்லக்கூடிய அந்த பூலாம் பயிராக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கோரை இருக்கட்டும், இது மாதிரியான பில்லு எல்லாத்தையுமே வந்து இது கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நம்மளும் செக் பண்ணி பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து 3-4 இலைகள் இருக்கும்போது தான் இந்த களைகள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். இது இந்த மருந்துல ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ஆல்ரெடி முளைச்சிருக்கக்கூடிய களைகளையும் இது கண்ட்ரோல் பண்ணிடும், முளைக்க போகிற களைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடும். இது செலக்டிவ்ல வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இதை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணுமே தவிர பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது. ஓகேங்களா?
ஸோ இதுதான் இந்த மருந்துடைய வேலை, ஆக்சோஃபின் அப்படிங்கிறது. ஓகேங்களா? டெக்னிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வீடியோவில் போடுறேன், அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்லையும் போடுறேன். ஓகேவா? ஸோ இது மாதிரி நீங்கள் ஏதாவது வேறு மருந்து, இந்த மருந்தை பற்றி சொன்னால் நல்லாயிருக்கும், இந்த மருந்தை பற்றி சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக படிச்சுட்டு நான் போடுறேன். ஓகேவா? ஆக்சுவலி எல்லா மருந்தையுமே நான் ப்ராக்டிக்கலாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு போட முடியுமா, ரிவ்யூ பண்ணி போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லா மருந்தையும் அதுமாரி போட முடியாது. ஸோ உங்களை மாரி இருக்கக்கூடிய விவசாயிகளோ எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய விவசாயிகள்டையோ கேட்டுட்டு இந்த மருந்து எப்படிப்பா இருக்குது, நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டு தான் நம்ம போட முடியும். இல்லை அப்படின்னா கம்பெனி தரப்புக்கே நம்ம கேட்போம், இந்த மருந்து எப்படி இருக்குன்னா. இப்போ என்கிட்ட ஒரு கம்பெனி பேர் சொல்கிறீங்கன்னா அந்த டெக்னிக்கலில் நிறையா கம்பெனி இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த டெக்னிக்கலில் இருக்க கம்பெனிஸ்ட்டை கேட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம போடுறோம் இல்லையா? ஸோ அது மாதிரி போடுறதான். ஓகேங்களா? ஸோ இது மாதிரியான விஷயங்கள். ஓகே, ஸோ முக்கியமான விஷயம், டேங்க்கு 25 மில்லி 16 லிட்டராக இருந்தால் ரெக்கமெண்டேஷன் நாம் கொடுக்கறது. கம்பெனி தரப்புலேருந்து கொடுக்குறது 35 to 40 ml அப்படிங்கிறது போட்டால் இன்னும் சூப்பரான ரிசல்ட் இருக்குங்கிறாங்க. பட் 25 ml அடித்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? யூஸ் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே சொல்லுங்கள். ஓகேவா? ஏன்னா நம்ம ஏரியாவில் நம்ம கொடுத்து நல்லாயிருக்கு. நீங்கள் இதை அடித்து பார்த்துட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் கேட்டு கிடச்சதுன்னா அடித்து பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா தான் நாம் கொடுக்கக்கூடிய ரிவ்யூ கரெக்டாக இருக்கா தப்பாக இருக்கா அப்படிங்கிற விஷயம் எனக்கும் தெரியும். ஓகேவா? அது இல்லாத நான் ஏதோ ப்ரொமோஷன் மாரி அதை நடந்துட போகுது. ஓகேவா? ஸோ நல்லாயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன், நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மேலேயே அடிக்கலாம். நான் அதை சொல்ல மறந்துட்டேன். குச்சி மேலேயே கூட நீங்கள் அடிச்சுட்டு போகலாம். 40 நாளில் வந்து நீங்கள் மேலேயே கூட அடிச்சுட்டு அந்த கிளைஃபோசினேட் அமோனியம் இதெல்லாம் வந்து நீங்கள் மேலே அடிக்க முடியாது. பட் இது மேலேயே அடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கொடுத்த ஃபார்மர் யாரும் மேலே அடிக்கலை, கீழாம தான் அடிச்சுட்டு போயிருக்காங்க. எதுக்கே வம்பு, நம்ம கீழே அடிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி கீழாமையே தான் அடிச்சுட்டு போயிருக்காங்க. பார்ப்போம். ஓகேங்களா? வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.